ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் இருக்க வேலவன் மார்க்கெட் போயிருந்தோம், ஹைப்பர் மார்க்கெட். அங்கே வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டீஸ் விளையாட மேலே வந்து மாடியில் வந்து இந்த மாதிரி கேம்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கேம்ஸ்க்கும் வந்து அமௌண்ட் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுமே டுவெண்ட்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கோழி வந்து முட்டை போடுற மாதிரி ஒரு கேம். அதை நம்ம கேட்ச் பண்ணோம். அது வந்து பார்க்க ஈஸியாக அந்த மாதிரி இருந்தது. நம்ம கெஸ் பண்ணுறத விட வேறு சைடு வந்து அது விழுந்துடும். அப்படி அந்த ரிங்குமே நமக்கு மூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அது வந்து கேட்ச் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி குதிரை வந்து லைட்டாக மூவ் பண்ணி போகிற மாதிரி இருந்தது. அதுவுமே நல்லா இருந்தது. பிள்ளைங்க ரெண்டாவது தடவையும் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது டைமும் நாங்கள் அதே கேமில் இது வந்து ஒரு இதுக்கு தேர்ட்டி ருபீஸ் எடுத்தாங்க. அதனால் செகண்ட் டைமும் அவங்கள வச்சு நாங்கள் அந்த மாதிரி ஒர்க் பண்ணோம். மொத்தத்தில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி நாங்கள் வந்து எல்லா கேமும் விளையாண்டோம். இந்த மாதிரி ட்ரெயின் இருந்தது. ட்ரெயினுமே வந்து என்னென்னா உள்ளாருக்கும் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு குட்டீஸ்க்கு மட்டும் ஹாஃப் ஹாஃபாக போட்டு மொத்தம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன்றா எடுத்துக்கிட்டாங்க. பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அது போக வந்து அங்கே மற்றவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரியவங்க கூட என்ஜாய் பண்ணுற மாதிரி கேம் இருந்துச்சு. அது எனக்கு என்னமோ பயமாக இருந்தது, நான் அதிலலாம் போகலை. அது போக அந்த ட்ரெயின் வச்சு பிள்ளைங்கன்னா ரொம்பவே ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஹாய் ஹாய்ன்ட்டு எல்லாருமே அங்கே இருந்தவங்களுக்குமே ஒரு பிள்ளைங்களுக்கு பார்த்து ஹாய் போடுற மாதிரி அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க சொல்லப்போனால். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க கேம்ஸில் வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு twenty rupees, thirty rupees, maximum thirty rupees அந்த அளவுக்கு தான் இருந்தது. அது வந்து இந்த இதுவுமே பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்தான். பார்க்கவும் ரியலாகவும் இருந்தது. அவன் ஓட்டுறதும் அவங்க ஒரு பையன் கிண்ணா, அது வந்து என்னோடய பையன், இது வந்து அக்கா பையன். ஃபஸ்ட்டு லாஸ்ட் இது என்னோடய பையன். அவனும் வந்து என்ஜாய் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து இது என்னோடய அக்கா பொண்ணு, அவளும் யோகஸ்ரீ. அவளை நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அவளும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. ஆனால் அவளுக்கு என்னமோ அந்த உட்காந்து மூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் மூவ் பண்ணிகிட்டு இருந்தா. அது கேம் விளையாட தெரியல அவளுக்கு. அப்புறம் பிள்ளைங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஹாய் ஹாய்ன்ட்டு ஒரே ஜாலி தான். அது லைட்டிங் செட் வேறு நல்லா இருந்தது. எல்லாமே லைட்டோடு இருந்ததுனால ரொம்ப பகல் தான், பட் லைட் தான் வச்சு சூப்பராக இருந்தது. பார்க்க இருட்டாக இருந்தது ரூம்பு. பகலுங்கும்போது நல்லா அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரோச் பூங்காவில் இந்த மாதிரி ஜுராசிக் பார்க் போட்டிருந்தாங்க. அங்கே போயிருந்தோம். எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப பார்க்க ரியலாக அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. சவுண்டும் இருந்தது. அந்தந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சவுண்ட் போடுற மாதிரி அந்த இடமே வந்து ஒரு சவுண்டாக யார் போனாலும் சின்ன பிள்ளைங்களாம் நான் பயப்படலை, அந்த அளவுக்குலாம் இல்லை. பட் பார்க்க என்ஜாய் பண்ணிச்சு. ஏன் இந்த கரடி அந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அது பார்க்க எனக்கு பிடிச்சது வந்து அதில் வந்து ரொம்ப பிடிச்சது, எனக்கு பிடிச்சது பொதுவாக எல்லாமே நல்லா தான் இருந்தது. பட் எனக்கு பிடிச்சது வந்து பட் எனக்கு பிடிச்சது என்னென்னமோ கொரில்லா தான். கொரில்லா தான் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கிட்டலாம் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அந்த இதை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம். அது போக குட்டீஸுமே வந்து அந்த ரூமை விட்டு வெளியே வரல. அந்த ஒரு ஏரியா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு ஈவினிங் டைம் மாதிரி தான் போயிருந்தோம். அது வந்து நைட் போயிருந்தால் மேபி நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கொரில்லா வந்து ரொம்ப பெருசாக அழகாக இருந்தது. அதுக்கிட்டலாம் பிள்ளைங்க வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும். இதில் நான் அக்காவோட வீடியோஸை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட வீடியோட எண்டுக்கு வந்திருக்கோம். Thanks for வாட்சிங். இனி இப்போ வரப்போகிற வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை பாய் பாய், டேக் கேர்.